நம்ம எல்லாரும் நற்செய்திய பரப்புறோம், சரியா? ஆனா நற்செய்தி சொல்லும்போது நாம உண்மையா என்ன கேட்கிறோம்? மனம் திரும்புங்க, இயேசுவை விசுவாசியுங்கன்னு சொல்றோம். இப்போ அந்த மனம் திரும்புதல் என்பது என்ன? அது வெறும் வார்த்தை மட்டும் இல்ல, அது பரிசுத்த ஆவியின் கனிகளை வாழ்க்கையில் காட்டுறதுதான். அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். கலாத்தியர் 5:22 முதல் 23 வரை. இந்த கனிகள் நம்மில் பழுக்க ஆரம்பிச்சா நாம உண்மையான மாற்றத்தை காட்டுறோம். எல்லாரும் உள்ளுக்குள்ள நல்ல மனுஷனா இருக்க ஆசைப்படுறோம் தானே? இப்போ ஒரு நிமிஷம் கண்ணை மூடி கற்பனை பண்ணுங்க. உலகம் முழுக்க அன்பும் இரக்கமும் பச்சாதாபமும் நிறைஞ்சிருக்கு. யாரும் உங்களை தீர்ப்பு செய்யல, யாரும் உங்களை கீழே தள்ள மாட்டாங்க. எல்லா இடத்திலும் அன்பு மட்டும்தான் ஓடுது. கார்ப்பரேட்டுகள் உடம்புக்கு கேடு செய்யற உணவுகளை, இரசாயனங்களை விற்க மாட்டாங்க. குழந்தைகளுக்கு புற்றுநோய் வர்ற மாதிரி இயற்கையை அழிக்க மாட்டாங்க. எல்லாரும் ஒருத்தருக்கொருத்தர் கவனிச்சுக்குவாங்க. குறிப்பா பெரிய அதிகாரம் உள்ளவங்க உண்மையா உலகத்தை மேம்படுத்துவாங்க. ஒரு ரூபா கொடுங்க, குழந்தைய காப்பாத்தலான்னு சொல்லி தப்பு மறைக்க மாட்டாங்க. உண்மையான மாற்றம் வேணும். இந்த தவக்காலத்தில் இயேசு காட்டின வழியில் நடப்போமா? மனம் திரும்பி பரிசுத்த ஆவியோடு நடந்து நம்ம வாழ்க்கையில் அவரோட கனிகளை காட்டுவோமா? இப்படி ஒரு நல்ல மனுஷனா மாறி உலகத்துக்கு இன்னொரு ஒளியை கொடுப்போமா? வாங்க, இப்பவே தொடங்கலாம். இயேசு நம்மோடு இருக்கார். அவரோட அன்பு, நம் அன்பு நம்மை மாற்றட்டும். ஆமென்.